பெங்களூருவில் விடுமுறை கேட்டு மெசேஜ் செய்த ஊழியர் ஒருவர் அடுத்த பத்து நிமிடங்களில் உயிரிழந்த சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது என்பதை காணலாம். பெங்களூருவைச் சேர்ந்த தனியார் நிறுவன மேனேஜர் ஒருவர் எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவை வெளியிட்டுள்ளார். அதுதான் தற்போது மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேனேஜரின் போனுக்கு சங்கர் என்ற ஊழியர் காலை எட்டு முப்பத்தி ஏழு மணிக்கு மெசேஜ் செய்து கடுமையான முதுகுவலி இருப்பதால் இன்று விடுமுறை வேண்டும் என்று கேட்டுள்ளார். அந்த மேனேஜர் விடுமுறையும் அளித்துள்ளார். இந்த சூழலில் பதினோரு மணி அளவில் மேனேஜர் போனுக்கு சங்கரின் உறவினர் ஒருவர் போன் செய்து சங்கர் உயிரிழந்து விட்டதாக கூறியுள்ளார். ஆனால் அவர் நம்பாமல் அந்த ஊழியரின் வீட்டுக்கே சென்று பார்த்துள்ளார். அப்போதுதான் அந்த துயரமான செய்தி உண்மை என்பது தெரிய வந்துள்ளது. கடந்த ஆறு ஆண்டுகளாக அந்த நிறுவனத்தில் வேலை செய்து வந்த சங்கருக்கு நாற்பது வயதுதான் ஆகிறது. அவருக்கு புகைப்பழக்கமோ அல்லது குடிப்பழக்கமோ இல்லையாம். திருமணமாகி ஒரு குழந்தை உள்ளதாம். சங்கரின் மரணத்துக்கு ஹார்ட் அட்டாக் தான் காரணம். காலை எட்டு முப்பத்தி ஏழு மணிக்கு மெசேஜ் செய்த சங்கர் அடுத்த பத்து நிமிடத்தில், அதாவது எட்டு நாற்பத்தி ஏழு மணிக்கு உயிரிழந்துள்ளார். இது தனக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக அமைந்துள்ளதாக மேனேஜர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இது மிகப்பெரிய அளவில் பலரால் ஷேர் செய்யப்பட்டு வருகிறது.